அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான சோபகிருது வருடம் ஆவணி மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது? இன்னைக்காவது நமக்கு நல்ல காலம் பிறக்குமா? அடா இன்னைக்கு மட்டும் எனக்கு என்ன நல்லது நடந்துட போதா அப்படின்னு வாழக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே. சிம்மம் அப்படின்னாவே சிரமம் தான் படணும் போல. சிங்கம் மாதிரி இருக்கேன்னு மற்றவங்களுடைய வாய்க்கு இருந்தாலும் எனக்கு மட்டும்தான் தெரியும் நான் எந்த அளவுக்கு ஒரு அல்பமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய இடங்கள்ல உண்மையை பேசிடுறேன். தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பேருக்கு நான் உதவி செஞ்சிடுறேன். தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு நல்லது மட்டும்தான் செய்ய தெரியுது. சில சமயம் கெட்டது செய்கிறோம் மட்டும்தான் ரொம்ப நல்லா இருக்கான்னு தோணுது. சில சமயம் வாழ்க்கையை முடிச்சுக்கலாங்களோ தோணுது. இப்படிலாம் ஒரு மாறுபட்ட கண்ணோட்டத்தோடைய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு நல்லதும் தெரியுது, கெட்டதும் தெரியுது. நல்லவங்க யாருன்னு தெரியுது, கெட்டவங்க யாருன்னு தெரியுது. நல்ல உழைப்பாளி தான் நான். என்னுடைய திறமைகள் அப்படிங்கிறது பல விதங்களில் நான் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் என் திறமைக்கோ என்னுடைய உழைப்புக்கோ ஏற்ற அங்கீகாரம் இல்லை. குடும்பத்தார் வகையில் பல இடங்களில் நான் அப்படின்னாவே அவங்களுடைய தேவைக்கு மட்டும்தான் பார்க்குறாங்க. எனக்கும் ஒரு ஆசை பாசம் இருக்குது. பிள்ளைங்க மேலே, கட்டிக்கிட்டவங்க மேலே, குடும்பத்து மேலே, கூட பிறந்தவங்க மேலே இருக்குது. அதை ஆனால் அவங்க பார்க்கக்கூடிய விதம்ங்கிறது இவன் வந்து இளிச்சவாயன், இவனை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. சரி, அது ஒரு புறம் இருந்தாலும் பரவாயில்ல, கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம பாட்டு நம்ம கடமையை செய்வோன்னு நான் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஓவர் டியூட்டின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய நினப்பை தன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட பெருசாக பேசிக்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய சுய காலில் நிற்கணும்னு ரொம்பவே போராட்டம் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் பலன் கிடையாது. இப்படி அனுதினமும் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாளில் நீங்கள் ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கனாக்கா நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்குங்க. அது யாருங்க? மனசுக்கு இப்போ தெம்பே இல்லை, என்னை பெருசாக யோசிக்க முடியல, என்னை எல்லாரும் சேர்ந்து ரொம்ப வீக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் பலம் வரணும். உங்கள் மனசளவில் உங்களுக்கு தைரியம் வரணும். எதையுமே என்னால் செய்ய முடியும், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியம் பழைய மாதிரி வீரியமாக நீ நிற்கணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த நாளில் இல்லை இல்லை ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யுங்க. போகிறப்போ வெற்றிலை மாலை கொண்டு போங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியே கொடுக்கும். முக்கியமாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வாரம் நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடியே அவர் அதுக்கான ஒரு பிள்ளையார் சொல்லியாவது போட்டிருப்பார். நிச்சயமாக ஒரு தொடக்கம் கண்டிப்பாக இருக்குங்க.
மனசில் வலிமை இருக்குது, எதுவுமே செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருந்துச்சு அப்படின்னாவே எந்த இடத்துலையும் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். உங்களுடைய செயல்பாடுகள்லையும் ஒரு மிடுக்கு இருக்கும். மற்றவங்களை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு துணை நிற்கிறதுக்கு ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு பக்க பலங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் ஆஞ்சநேய பெருமானை போற்றி போற்றி. சரிங்களா? முடிஞ்சதுனாக்க கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க, நல்லதுங்க. நாளும் பொழுதும் கடவுள் தான் துணைன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, நாங்களும் துணை அப்படின்னு இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. அந்த வகையில் இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிகளுக்கு உற்சாகமான நாளாக இருக்க போகுது. ஆரம்பமே அசத்தலாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன், நல்ல நாள். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக நிறைவேறும். எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் எல்லாமே நீங்க போகுது. என்னடா வாழ்க்கை இது, எவன் எங்கேருந்து நம்மளை தாக்குறான், எவன் நமக்கு துரோகம் பண்ணுறான்னு தெரியலன்னு நினச்சிங்க இல்லையா? அவங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும், அதாவது எதிரிகள் உங்களை வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையும் நீங்கள் வீழ்த்த போகிறீங்க. உங்களை கண்டு அவங்க பயந்து ஓட போகிறாங்க. அடுத்தா உடன்பிறப்புகளால் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடிவு கொடுக்கும். ஆ கூட பிறந்ததுங்களா, நல்லா செய்யுங்களே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இருந்தாலும் இந்த நாளில் அவங்களே உங்களுக்கு முன்னுக்கு வந்து நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு செய்ய போகிறாங்க. அதாவது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் நீங்கும். சூப்பருங்க. எனக்கு பெரிய மிசையே அதுதான். அவங்க எங்கே போயிட்டு எனக்கு சப்போர்ட்டிவாக நிற்க போகிறாங்க கூட நீங்கள் இப்போ வந்துட்டு என்னைய கூட திட்ட செய்வீங்க. இல்லைங்க, இந்த நாளில் நிச்சயமாக உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பக்கபலமாக நிற்க போகிறாங்க. அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்குங்க. விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போலவே நடைபெற போகுது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய சொன்னேன் இல்லையா, அவருடன் சேர்த்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகளை கொடுக்குங்க. மேலும் இந்த நாளில் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு நல்ல வேலையை பார்த்து விட்றாங்க இல்லையா, இந்த ஒரு காமெடியில் கூட வரேன், அவன் தாண்டா ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு யாரெல்லாம் குழி பறிக்கிறாங்களோ அந்த கூட்டத்தை இன்றைக்கி அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. அதை ஓட விரட்டுவீங்களோ இல்லை தூக்கி எறிவீங்களோ இல்லை அவங்கள விட்டு ஒதுங்கி இருப்பீங்களோ அது உங்களுடைய பாடுங்க. அடுத்த வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன தவறால் கொஞ்சம் நீங்கள் மன கஷ்டங்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் முன்னாடி சொல்லிட்டேன், ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பல விதங்களில் பண வரவுக்கு வாய்ப்புண்டு. முக்கியமாக எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புண்டு. நீங்கள் எதிர்பார்த்திருந்த பணமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். இதன் காரணமாக வாங்கிய கடனை கொடுப்பீங்க.
ஒரு சிலருக்கு மனசளவில் சோர்ந்து போயிருந்தீங்க இல்லையா, அந்த சோர்வு நிலை மாறும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் வரும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளுக்கு, குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் அதிர்ஷ்டம் உண்டுங்க. உங்களுடைய மகிழ்ச்சிக்கும் உங்களுடைய மதிப்புக்கும் அவர் இன்னைக்கு பொறுப்பேற்றுப்பார். அவருடைய குடும்பத்தாரும் உங்களுடைய செயல்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு பல விதங்களில் பக்கபலமாக நிற்க போகிறாங்க. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பணிபுரியக்கூடிய இடங்களில் உங்களுடைய வேலை அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய திறமை அப்படிங்கிறது மதிக்கப்படும். உங்களுடைய உயர் அதிகாரிங்க உங்ககிட்ட அன்பு காட்டுவாங்க. முக்கியமாக உங்களுடைய பதவி உயர்வுக்கும் உங்களுடைய சம்பள உயர்வுக்கும் அவங்க பொறுப்பேற்றுப்பாங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு வெற்றி வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு பார்த்தோம்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உயர் அதிகாரிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுப்பாங்க. நண்பர்கள் மத்தியிலையும் நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்குங்க. வெளி வட்டாரங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்படுத்தும். வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எல்லா விதங்களையும் நன்மைகளை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. சகலமும் சௌபாக்கியமாக இன்றைக்கி நடக்க போகுது. நினச்சதும் நடக்கும், நினைக்காததும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பண வரவு இருக்குது. தடைப்பட்ட காரியங்கள் கடகடன்னு நடக்கும். ஆறிலிருந்து அறுபது வயது வரைக்கும் சிம்ம ராசிக்கு இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது எல்லா விதங்களையும் நன்மைகளை தரக்கூடிய நாளாக தான் அமைஞ்சிருக்கு. தெம்பாக இந்த நாளை தொடங்க. அதிகாலையில் எழுந்து, இல்லை முடிஞ்ச அளவுக்கு ஒரு செவன் ஓ கிளாக் முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், குளித்து முடிச்சுட்டு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து நல்லெண்ணெய் தீபம் அல்லது ஒரு நெய் தீபம் வீட்டில் வந்துட்டு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வெளியில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆண்களால் செய்ய முடியல அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விளக்கேற்றி அவங்க போகிறதுக்கு முன்னாடியே அந்த விளக்கை பார்த்துட்டு போங்க. ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி மூன்று முறையோ ஒன்பது முறையோ சொல்லி முடிச்சுட்டு வெளியில் கிளம்புறப்போ அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த ஏழு ஊருக்கு போனாலே பாலூராக இருக்குப்பா, எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரியான முடிவு கிடைக்க மாட்டேங்குது, நினைக்கிறது ஒன்று அங்கே நடக்கிறது ஒன்றுன்னு நம்ம நொந்துப்போம் இல்லையா? அந்த மாதிரி அடிக்கடி நடக்குதா? அவங்களாம் நிச்சயமாக வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துடைய வழிபாட்டுக்கு சொல்கிறோம் இல்லையா, அந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி நீங்கள் வெளியில் கிளம்புறப்போ எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. அந்த வகையில் இந்த நாளில் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றுங்க, ரெண்டுமே ரொம்ப நல்லது. ஸோ அந்த தீப ஒளியில் ஆஞ்சநேய பெருமான் இருக்காருன்னு மனசார நினச்சிக்கிட்டு ஓம் ஆஞ்சநேய பெருமானே போற்றி போற்றி, நான் செய்யக்கூடிய காரியங்கள், நான் தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லதாக முடியணும்.
அப்படின்னு சொல்லி முடித்து மனசார உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு வெளியில் கிளம்பி போங்க. தொடர்ந்து இதை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. பல பேருக்கு உங்கள் வாயாலே சொல்ல போகிறீங்க. அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தரக்கூடிய விஷயம்தான் இது. நல்லா தாந்திரிகமாக செயல்படக்கூடிய விஷயங்க. யார் ஒருத்தங்க வீட்டில் தீபம் எரியுதோ அந்த தீப ஒளியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கெட்ட விஷயமும் வீட்டில் தங்காதுங்க. புரியுதுங்களா? உங்களால் முடிஞ்சதுனாக்கா அதிகாலையிலையும் சரிங்க, மாலை நேரத்துலையும் சரி, வீட்டில் தீபம் ஏற்றி அப்புறம் தூபம் போட்டு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் குடும்பத்தில் எந்த அளவுக்கு அமைதி நிலவுது, மகிழ்ச்சி தங்குதுன்னு. புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறங்க. அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்க மூன்று பேரும் சேர்ந்து தானே பொதுவாக நம்ம சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில் மக நட்சத்திரக்காரங்களே இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்களில் சாதகமான நாளாக இருக்குது. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேற்கொண்டு பேசணுன்னாக்க திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விதங்கள்லையும் நன்மை கொடுக்கும். பணிபுரியக்கூடிய இடங்களில் சிலருக்கு நெருக்கடிகள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு இந்த நாளில் தேவையில்லாத சிந்தனைகளால் மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால் அதீத சிந்தனையை விட்டுடுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவால் வளம் காணக்கூடிய நாள். நேற்று வரைக்கும் இருந்த பிரச்சனை கூட இந்த நாளில் விலகி போகும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கைக்கு வருங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுக்காக செலவு செய்ய இந்த நாளில் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக ஒரே வரியில் சொன்னாக்க நிறைய அனுபவங்களை தரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாளில் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. முக்கியமாக எதிர்பாராத செலவுகளால் உங்களுடைய கையிருப்பு கரையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் செலவில் சிக்கனம் இருக்கட்டுங்க. குறிப்பிட்டு பேசினாக்கா இறை அருளால் முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இன்றைக்கி காணாமல் போகும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு நிறைய விதங்களில் நன்மைகள் மட்டுமே நடைபெறக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. கடவுளுடைய அனுகிரகத்தினால எல்லாமே சுபமாகவும் சுகமாகவும் நடைபெற போகுது. பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றும் என்றும் எல்லா நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைய நாமளும் அந்த கடவுள்கிட்ட மனசார வேண்டுதலை வச்சுப்போம். ஓம் ஆஞ்சநேய பெருமானை போற்றி போற்றி, ஓம் விநாயக பெருமானை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு மற்றும் நலமோடு. ஹெல்த் is wealth இல்லைங்களா? ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க சிம்ம ராசிக்காரங்களே.